அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வந்தா வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. அதுதாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்களோட சிறந்த குணம்னு கூட சொல்லலாங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேச்சாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. தந்திரமா பேசி அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. ரொம்பவும் நல்லவங்களா இருப்பாங்க. அழகான கண்களை கொண்டவங்களா இருப்பாங்க. நற்குணங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. ஆடம்பரமா வாழ்க்கை வாழணும் அப்படிங்கறத அதிக லெவல்ல விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, உயர்ந்தவ, தாழ்ந்தவ அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்கங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே மாதிரி பழகுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. கடினமான உழைப்பாளியா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. உறவுகள் கிட்ட பாசமா பேசுவாங்க. எல்லார்கிட்டையும் நிதானமா நடந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்க கடினமான வேலைகளை முடிக்கும் திறன் கொண்டவங்களா இருக்காங்க. சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட இவங்க அழகா இருப்பாங்க. மற்றவர்களுக்காக பாசம் வைத்து நிறைய விஷயங்களை இழக்கக்கூடியவங்களா இருக்காங்க. கோபம் வந்தாலும் நியாயத்திற்காக மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா பகை வந்தால் யாரையும் மதிக்க மாட்டாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. கஷ்டங்கள் வந்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஜூலை மாதத்துல சனி மற்றும் புதன் வக்ரகதியில் மாறுவதால கடகம் ராசிக்கு கஷ்டங்கள் குறைய போகுதுங்க. சூரியன் கடகம் ராசிக்கு மாறுவதால எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல போட்டிகள் குறைய போகுதுங்க. பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளணுங்க. தெய்வ அனுகூலத்தால காரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சபடி நடக்க போகுதுங்க. வேலை செய்பவர்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்க போகுதுங்க. ஆனா வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க. சொல்ல போனா குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போகக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. உத்தியோகத்துல வேலை பளு அதிகரிக்க போகுதுங்க. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்க போகுதுங்க. வேலைய மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்க சொந்தமா செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்க போகுதுங்க. ஆனா அலைச்சல் இருக்குங்க. ஆனா உழைப்புக்கேற்ற வெற்றி, உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. திறமைக்கு ஏற்ற பாராட்டு உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் கடமையை நீங்க சரியா செய்யணுங்க. அரசியல்வாதிகள் மற்றும் சமூக சேவகர்கள் உங்களுக்கு எதிர்பாராம உழைப்பாங்கங்க. கஷ்டங்கள் இருந்தாலும் நியாய தர்மத்துக்காக நீங்க கஷ்டப்பட்டு வாழ போறீங்க. மற்றவர்கள் விமர்சனம் செய்தாலும் வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்குங்க. கடவுளை அணுகுவது உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டுங்க. மாணவர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. சனி பகவான் வக்ரகதியில செல்வதால கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டங்கள் உண்டாக போகுதுங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. சனி பகவான் 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போவதால பெரிய பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நினைச்சதெல்லாமே நிறைவேற போகுதுங்க. முயற்சியெல்லாம் வெற்றியில முடிய போகுதுங்க. செவ்வாய் தனஸ்தானத்துக்கு வந்து அமர்வதால தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. லாபம் இரட்டிப்பாக போகுதுங்க. குறிப்பா பணவரவு உங்க கையில அதிகமா இருக்குங்க. ஆமாங்க, இது நாள் வரைக்கும் நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. முயற்சியெல்லாம் வெற்றியில போய் முடிய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைபட்டு கிடந்த அனைத்து விஷயங்களுமே வேகமா நடக்க போகுதுங்க.
மந்தமா இருந்த உங்க வாழ்க்கையில நீங்க இனி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. வாகனம் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. உங்க ஆசைகள் கனவுகள் அனைத்தையுமே நிறைவேற்றிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. திங்கக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு போயிருங்க. அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு அம்மனை 11 முறை வலம் வாருங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் அம்மனே போற்றி, ஓம் அம்மனே போற்றி, ஓம் அம்மனே போற்றி, எனக்காக்கும் அம்மனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நீங்க இந்த சின்ன மந்திரத்தை தினமும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் காணாம போயிருங்க. ஆமாங்க, நீங்க தினம்தோறும் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உங்களுக்கு எப்பப்ப நேரம் இருக்குதோ அப்பப்ப சொல்லுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமா பேசுறது ரொம்பவும் நல்லதுங்க. உறவினர்கள், குடும்ப நண்பர்கள் கிட்ட முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்யும் போது, அடுத்தவரை பத்தி பேசும் போதும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போறது ரொம்பவும் நல்லதுங்க. வாகனத்துல செல்லும் போது கவனமா செல்லுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லது நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, என்னை காக்கும் விநாயகரே போற்றி. அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே நடக்க போகுது. பொருளாதாரம் உயர போகுது. எதிர்ப்புகள் விலக போகுது. கடன் பிரச்சனை தீர போகுது. பல வகையான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க.
அடுத்ததாக ஆயில்யம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க. மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க. ஆனா பிறருடன் பழகும் போது நிதானமா பழகுகோங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய போறீங்க. தொழில் தொடர்பான காரியங்கள்ல வெற்றி பெற போறீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலிக்கும் போது கவனமா இருங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்த்தா லாபஸ்தானத்துல சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் குரு, ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு கிரகங்கள் வலம் வராங்க. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதம் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. எதிர்ப்புகள் எல்லாமே அகல போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க. உங்களின் பொருளாதார வலிமை கூட போகுதுங்க. அதே வேளையில பொருட்களின் மீது கவனமா இருந்துக்கோணுங்க. இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. தங்கு தடையின்றி உங்களுடைய ஆசைகள் வேலைகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே அன்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. வீட்ல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பொறுத்தான் பூமியாழ்வான்னு சொல்வாங்கல்ல, அந்த மாதிரிதாங்க. கோபப்படாம பொறுமையா இருங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, இல்ல தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க போகுது. அது நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வேலையில இடமாற்றம் ஏற்பட போகுது. பதவி உயர்வு ஏற்பட போகுதுங்க. இடமாற்றத்தின் போது சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் எல்லாம் செஞ்சு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க அந்த வேலை உங்களுக்கு நிரந்தரமா இருக்குங்க. நீங்க இது நாள் வரைக்கும் டெம்பரவரியா தற்காலிகமா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு நிரந்தர வேலையாக மாற போகுதுங்க.
கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகளின் பேரில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க. உங்களோட திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் எல்லாம் உங்ககிட்ட அன்பா நடந்துக்க போறாங்க. மாணவர்கள் அதிக சிரமத்தை எடுத்து படிப்பது நல்லதுங்க. ஆமாங்க, அடுத்தவங்க சொல்லுவாங்க உன்னால படிக்க முடியாது அப்படின்னு, அதை கண்டெல்லாம் நீங்க பயக்க வேண்டாம். நீங்க ரொம்பவும் சிரமப்பட்டு படிங்கன்னு, அப்பதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னேறது ரொம்பவும் கஷ்டமா போயிருங்க. கடகம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. சொல்ல போனா உங்க குடும்பத்தை முதல்ல எடுத்துக்கலாங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் காணாம போக போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை நிலவ போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தடைகளின்றி நடக்க போகுதுங்க. ஆமாங்க, கடவுள் உங்களுடைய வாழ்க்கைய மாத்திட்டாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். கடகம் ராசிக்கார நேயர்களே, நீங்க இந்த சின்ன பழமொழியை மட்டும் கடைபிடிச்சு வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சிக்கு போயிடலாங்க. ஆமாங்க, மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழ்ந்தா நீங்க வாழ்க்கையில வெற்றியாளரா மாறிடலாங்க. அம்மா தான் அப்பா யாருன்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போய் தெய்வத்தை வணங்கிட்டு குரு சொல்றத செயல்படுத்தினாவே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 30 வயசு ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்குன்னு வாழ்க்கை துணை அமையுமா அமையாதா, இல்லையா வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. கஷ்டப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, 2-3 வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பேரு இல்ல, கோயில் கோயிலா போயிட்டோம், பண்ணாத பரிகாரம் இல்ல, எதுக்குமே பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்க முருகர்கிட்ட ஒவ்வொரு நாளும் வேண்டியிருப்பீங்க. முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுட்டாரு. அதனால தாங்க இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தர போறாருங்க. பூர்வீக ரீதியாக இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுதுங்க. அது சொத்து பிரச்சனையா இருந்தாலும் சரி, உறவு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவாக இருந்தாலும் சரிங்க, சொத்தாக இருந்தாலும் சரிங்க, அது உங்ககிட்ட வந்து சேருங்க நிச்சயமா. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றியில போய் முடிய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அதன் ரூபத்துல கடகம் ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசைகள் சிறுசாதாங்க இருக்கும். எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும். இதைத்தாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இந்த ஆசைகள் நிறைவேறவே இல்லைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஆமாங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல, அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. முருகரை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.